ஏதாவது ஒரு செயல்பாடு அவர்கள் ரசிகர்களை ஒரு தோழர்களாக, இயக்கவாதிகளாக, ஒரு போராளிகளாக மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு செயல்பாடு, ஏதாவது ஒரு அறிவிப்பு.
ஓகே, இப்போ உள்ள
நீ நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வரோம், ரெண்டாயிரத்தி பதினாறு நாங்கள் சட்ட வரை இது தேர்தல் வரைவு வெளியிட்டதில் அதுலேருந்து காப்பிடிச்சது தான் இது. உண்மை. அந்த வார்த்தை எங்கேருந்து வந்தது? தீ குளிப்போம், எங்கள் தலைவர் மேலே கை வச்ச, எங்கள் தளபதி மேலே கை வச்ச, எங்கள் அண்ணன் மேலே கை வச்ச, நாங்கள் ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற அந்த முட்டாள் ஜனம் இருக்கிறனால தானே அவர் மிரட்டினார்.
செய்தி மலர் நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைய பரபரப்பான அரசியல் சூழ்நிலை குறித்து விவாதிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றி தமிழன் அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுலேயும் தவெக சைட்லேருந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. தாவேக்காவோட இந்த வருகை நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்குறீங்களா?
இல்லை, இந்த கேள்வியை நான் வந்து ஒரு பிற்போக்காக பார்க்குறேன்.
எதனால?
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கொள்கை, ஒரு சிந்தனை, ஒரு செயல், ஏதாவது ஒன்று செய்யணும்னு இறங்குனாங்க அப்படின்னா நம்ம பார்க்கலாம். சரி, இவங்க வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழிலில் வந்து நல்ல வருமானம் ஈட்டிட்டு, அளவுக்கு மீறி வருமான வரி மீ மீறி வருமானம் ஈட்டிட்டு அதை செலவு செய்கிறதுக்கு மேலும் வந்து அதிகாரம் வந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம சம்பாதிக்கலாம், அந்த நோக்கத்தில் வந்ததுனால தான் அடையாளமாக தான் தெரியுது.
ம்
அதனால் இந்த இது நாங்கள் கொள்கை கோட்பாடு, நம்ம தமிழினத்தை மீட்கணும், நம்மளை ஒரு அரை நூற்றாண்டுகளாக திராவிடம் வீழ்த்திருச்சு, பல நூற்றாண்டுகளாக இந்திய தேசியம்னு சொல்லி இவங்களும் வந்து நம்மளெல்லாம் வீழ்த்திட்டாங்க, நம்ம மீண்டு எழணும் அப்படின்னு நம்ம ஒரு கொள்கை கோட்பாடோட ஒரு அடுத்த தலைமுறையை மீட்கிறதுக்காக ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம்.
ம்
இவங்க எதுவுமே தெரியாமல் நாஞ்சில் சம்பத் வந்தா என்ன, சர்பத் வந்தா என்ன, எல்லாரையும் தூக்கி உள்ளே போடு அப்படின்ற மாதிரி போகிறனால இந்த கேள்வியே வந்து ஒரு பிற்போக்கா இல்லை ஒரு முரணாக தெரியுது நம்மளுக்கு.
ஓகே, இப்போ உங்களோட சைட்லேருந்து இந்த தாவேக்காவுக்கு கொள்கையே ஒன்று கிடையாது அப்படின்ட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறீங்க.
ம் ம்
இதே மிகப்பெரிய கொள்கையோட ட்ராவல் பண்ணுறவங்க தானே நாம் தமிழர் கட்சி.
ம் ம்
இத்தனை வருட இத்தனை ஆண்டு காலமாக இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கொள்கையெல்லாம் இவ்வளோ முன் வச்சும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இன்னும் கிடைக்காம இருக்கு.
ம் இப்போது நம்ம வந்து உலகமயமாக்கல், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன், லிபரலைசேஷன், இந்த தனியார் மயம், அதெல்லாம் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும்னு திணிச்ச மாதிரி இதில் இந்த காலத்தில் இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டில் அமெரிக்கா ஆதிக்கம், அந்த உலக முதலாளிகள் ஆதிக்கத்தில் மக்களும் பொல்யூட் ஆகிருக்கிறாங்க. மக்கள்னால் நம்மளும் ஒரு கன்சியூமர், நம்மளும் ஒரு நுகர்வு பொருளாக இருக்கிறோம். இந்த நுகர்வு பொருள் நம்மளோட எமோஷனும் வந்து கமாடிஃபைடு, ஒரு விலை பொருளாக மாறிடுச்சு. இன்றைக்கி ஐபிஎல் பார்க்குறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதில் நாட்டுப்பற்று இருக்கா? இன உணர்வு இருக்கா? மாநில உணர்வு இருக்கா? மொழி உணர்வு இருக்கா? இல்லை சாதி உணர்வு இருக்கா? தெரு உணர்வு இருக்கா? கிடையாது. காசு கொடுத்தா எவன் வேணால் ஏலத்தில் எந்த பேருக்கு வேணால் விளாண்டுக்கலாம். அதை நம்மளுக்கு ஒரு உணர்வாக வச்சு பார்க்க வச்சிட்டாங்கல்ல.
அப்போ பிக் பாஸ், இந்த மாதிரி தொலைக்காட்சிகளில் இந்த ரியாலிட்டி ஷோஸில் நம்மளை வந்து ஒரு விளைபொருளாக தான் இன்றைக்கி இருக்குது. இந்த விளைபொருள் மத்தியில் ஒரு நூலகம், அம்பேத்கர் போல் படிப்பது, அறிஞர்கள், பேரறிஞர் அண்ணா எடுத்துப்போம், அந்த மாதிரி படித்து இல்லை வந்து செய்திகளை சேகரித்து வரலாறு தெரிஞ்சு வர கூட்டம் குறைவாக இருக்குது. நம்ம மற்றவங்கள குறைவாக சொல்லலை, அந்த மக்களும் விழிப்படையணும்னா இந்த ஒரு புதர்லேருந்து உலகமயம்னு பெருசாக சொல்லுவாங்க, லைட் எரியுது, நம்ம செல்ஃபோன் வச்சுருக்கிறோம், ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறோம்னு. ஆனால் நம்மளோட இதை வந்து எல்லாத்தையும் விலை பொருளாக மாற்றி நம்ம எண்ணங்களை சுருக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு தீ பிடி, இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வட சென்னையில் எங்கேயா தீ பிடிச்சிச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆள் செத்துட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கவனுக்கு தெரியும், இன்னாரோட மகன் செத்துட்டாரு, இன்னாரோட ஆள் செத்துட்டாரு, இவன் இவனை வெட்டிட்டான் அப்படின்றது தெரியும். இப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சொந்தக்காரன் செத்தா கூட WhatsApp இல் ஸ்டேட்டஸ் வச்சா தான் தெரியுதுல்ல.
ம்.
அப்போ நம்மளோட நம்ம உலக லெவல்னு உலக அளவுன்னு இவ்வளோ பெருசாக சொல்லி நம்மளை சுருக்கிட்டானுங்க. நம்ம அந்த டிஜிட்டலில் சுருங்கி போய் அது ஒரு உளவியல் நோயாக அடங்கியிருக்கிறோம்.
இன்னைக்கு அதே டிஜிட்டல் தானே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறதையும் வெளிக்காட்டுது.
காட்டுது, நான் குறை சொல்லலை.
ம்.
அது ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துறது எப்படி இருக்குது, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து இல்லை நம்ம அனுபவங்கள் நம்ம உலக அறிவை பொறுத்து இருக்குது.
ம்.
நம்ம காலை அகண்டு அகண்டு வைக்க வைக்க இந்த டிஜிட்டல் வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பயன்படுத்தலாம், பல பிரச்சனைகளை பார்க்கலாம். அதனால் இந்த ஒரு காமன் பாப்புலேஷன் அதை வச்சு தான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்து அவங்களுக்கு எழுச்சி அதிகமாக இருக்குது.
ம்.
எழுச்சின்னுலாம் சொல்ல முடியாது. இந்த சினிமா மாயை இது எல்லாருக்கும் உண்டது தானே.
இல்லை, சீமானும் சினிமா சார்ந்து வந்தவர் தான்.
அந்தளவுக்கு உங்களுக்கு சினிமானா ஒரு இயக்குனர் ரெண்டு மூணு படம், அது ஒன்றும் அந்தளவுக்கு விஜய் மாதிரி சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா வளர்த்து படம் எடுத்து பல படம் தோற்று போய் ஜெயிச்சு திரும்ப திரும்ப படம் எடுத்து எடுத்து வந்தது தானே அது.
ஏன்னா ம்.
இவர் ஒன்றும் கதாநாயகனா ஒன்றும் இப்போ சீமான் என்ன அவ்வளோ பெரிய சினிமாவில் பெரிய ஆள் கிடையாதுல்ல. இப்போ ரஜினினா சினிமா, அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பல ஆண்டுகளாக வளர்த்தெடுக்கப்பட்டவர். அந்த மாதிரி இவரும் வளர்த்து எடுக்கப்பட்டவர் தானே. மக்களுக்கு வந்து அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு கூட்டம் வரும். யார் வந்தாலும், ஒரு விஐபி வந்தாலும் எவன் வந்தாலும் கூட்டம் வரும். அதை வந்து நம்ம ஆக்கப்பூர்வம். இப்போ விஜய் நம்ம என்னென்னா அவர் வர வரைக்கும் நம்ம பாராட்டிகிட்டு இருந்தோம்.
ம்.
அண்ணனும் தம்பி வரான் தம்பி வரான் தம்பி வரான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, இந்த ரெண்டு மாநாடு மூணு மாநாடு போட்டு முடிச்சிட்டாங்களே, ஏதாவது ஒரு செயல்பாடு அவர்கள் ரசிகர்களை ஒரு தோழர்களாக, இயக்கவாதிகளாக, ஒரு போராளிகளாக மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு செயல்பாடு, ஏதாவது ஒரு அறிவிப்பு.
ஓகே, இப்போ உள்ள ஓகே இப்போ உள்ள அந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறத தாண்டி முத முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு முழு ஆதரவு கொடுத்தது சீமான் தான்.
ம் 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 அது காரணம் என்னென்னா, வரவன் நல்லா இருப்பான், நம்ம கொள்கையை பேசுவான், இல்லைன்னா தமிழ் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற கொள்கையை பேசுவான்னு பார்த்தா, ஆமாம்,
ம். ம். எதிராக பேசிட்டார், சீமானுக்கு எதிராக பேசிட்டாருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ ஆ ம்.
சீமானுக்கு எதிராக பேசலை, கொள்கைக்கு எதிராக. திராவிடம்ன்றது நம்மளை வீழ்த்திருச்சு, நம்மளை வந்து வீழ்த்திருச்சு. இப்போ நம்ம கல்யாணம் கட்டி நம்ம புள்ள பெற்றா கூட பேர் வந்து கணேஷு, சுரேஷு, ரமேஷு, கிறிஸ்டினாக இருந்தால் கூட ஏதாவது ஃபாரின் பேர் பிரான்சிஸு, மோசஸ்ன்னு தான் வைக்கிறாங்களே ஒழிய, முஸ்லீமாக இருந்தால் அப்துல்லா இப்படி தான். தமிழில் எவனும் பேர் வைக்கலையே. ஜோசியம் பார்க்குறான் இல்லை ஏதாவது இப்போ நம்ம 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 பெக்கிற பிள்ளைக்கு தமிழில் பேர் வைக்க முடியலங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு இழிவான சூழ்நிலை, திமுக அமைச்சர்கள் பேர்லாம் என்ன, ஆர்எஸ் பாரதினா என்ன, ஆர்எஸ்னா என்ன, ஆர்எஸ்எஸ் அவர், ஆர்எஸ்னா என்ன, தமிழில் தானே மு க ஸ்டாலின்னு போடுறல. அப்போ இந்த மாதிரி கேகேஎஸ்எஸ்ஆர் திமுக கவுன்சிலர் போஸ்டர்லாம் பாருங்கள், எல்எஸ்எஸ் ஆர் இந்த மாதிரி இனிஷியல்லாம். அப்போ நான் ஒரு அடிப்படையாக சொல்கிறேன். அப்போ நம்ம இதெல்லாம் மீளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இவங்க வந்து இந்த தவெக வந்து எதுவுமே இல்லாமல், இப்போ நான் நாஞ்சில் சம்பத் ஏன் போய் சேர்ந்தார்?
ஏன் போய் சேர்ந்தார் அவர்? அவர் இல்லாத கட்சி என்ன? அமமுக, தேமுதிக, எல்லா கட்சியிலும் மதிமுக எல்லாத்துலேயும் போயிட்டு முந்தானத்து விஜயை திட்டினவர் போய் சேர்றாரு. அப்போ யார் வேணால் வாங்க அப்படின்னா என்ன கணக்கு? சரி, இன்னொன்று இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து திராவிடமும் ஒரு கண்ணு, தமிழ் தேசியமும் ஒரு கண்ணுன்னாரு. இவர் அந்த கரூரில் வந்து அந்த சம்பவம் நடந்துச்சுல, நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியோ ஒரு நாள் முன்னாடியோ தான் திலீபன், மருத்துவர் திலீபன், விடுதலை புலி லெப்டினன்ட் கர்னல் திலீபனோட நினைவு நாள். அவர் உண்ணாவிரதம் வந்து நினைஞ்ச அவர் தமிழ் தேசியவாதம், தமிழ் தமிழ் தேசம் எல்லை கடந்தாலும் இருக்கிறாங்க. அவர் அந்த நினைவு நாளை ஏன் நீ பேசலை? சரி, நீ அஞ்சு பேரை கொண்டு வந்த, காமராஜர், ஈவ ராமசாமி ஐயா, எல்லாரும் பேரையும் கொண்டு வந்த. காமராஜர் அக்டோபர் ரெண்டு, நீங்கள் இந்த தலைமறைவான காலம் செப்டம்பர் இருபத்தி ஆறுலேருந்து இந்த தலைமறைவான காலத்தில் உன் அஞ்சு கொள்கை தலைவர்களில் ஒருத்தர் காமராஜரை நீ வீட்டில் கூட ஏஏ ஃபோட்டோ மாதிரி ஒரு பொம்மையை போடுவ. அது ஏஏ ஃபோட்டோவா இல்லை பொம்மையா விஜயான்னு தெரியாது. அது காமராஜருக்கு அக்டோபர் ரெண்டு நினைவு நாளை ஏன் நீ வந்து அனுசரிக்கலை? புரியுதா உங்களுக்கு கேள்வி?
சரி, இது எல்லாத்தையும் அனுசரித்து போனவர்கள் தானே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். அங்கே இருக்கிற தொண்டர்களாக இருக்கட்டும், அதில் உள்ள உறுப்பினர்களாக இருக்கட்டும், தலைவராக கூட இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே அதை கடைபிடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனாலும் தமிழகத்தில் உங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஐயா எங்கே குறைஞ்சிச்சு?
என்ன காரணம்?
ஏறிட்டு தானே இருக்குது.
ம் எவ்வளோ ஏறி இருக்கு?
பெரிய அளவில் ஏறலைன்னா கூட ஒன்றுலேருந்து ஆரம்பித்து இப்போ எட்டு வந்திருக்குல்ல.
இல்லை, இத்தனை ஆண்டு காலத்துக்கு இந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி இல்லையா?
இப்படி தானே திமுக வளர்ந்துச்சு, எல்லா கட்சியும் இப்படி தானே வளர்ந்துச்சு. இப்போ டிஜிட்டல் டிஸ்கிரிமினேஷன் ஒன்று இருக்குது, சரியா? இப்போ வந்து நாம் தமிழர் வந்து சோசியல் மு முக்கியமான ஊடகங்களில் நான் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இருக்கிறேன். முதல்ல வந்து ஒரு ஆள் வந்து செல்ஃபோன்லேருந்து மெசேஜ் அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு மெசேஜ் ஒரு நாளைக்கு அனுப்பலாம். அப்புறம் ட்ராயின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து மெசேஜை சுருக்குனாங்க. WhatsApp னு ஒன்று வந்துச்சு, அதில் நம்ம செய்திகள் எவ்வளோ வேணால் அனுப்பலாம்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அஞ்சு பேருக்கு தான் ஃபார்வர்டு மெசேஜ் பண்ணணும்னு நிற்கிறாங்களா கழுத்தை?
ம்.
இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி போராட்டம், போராளிகள், மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது மாற்றம் வரணும்னு நினைக்கிறவங்கள இந்த மாதிரி டிஜிட்டல் டிஸ்கிரிமினேஷன் இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் சுருக்கி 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 வர்றதுனால சென்றடைகிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது.
ஒருவேளை தமிழ் தேசியம், இந்த மண்ணை, தமிழ் மண்ணை காப்பாற்றணும், இந்த ஒரு கோட்பாடை மட்டுமே வச்சு நீங்கள் போகிறதுனால தான் இப்போ இருக்கிற இந்த இளைஞர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சோ அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா தவெக சைட்லேருந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண ஒரு கட்சி அப்படின்னாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாடி நிற்குது.
ஐயா, அந்த கூட்டத்தில் பேசுனவங்கள சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, நான் சொல்லிடுறேன், ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறத தாண்டி இளைஞர்கள் ஈர்க்கப்படுறார்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
ம் அது சினிமா தானேங்க.
ம்
இப்போ நான் வந்து இப்போ உங்ககிட்ட நேரடியாக கேட்குறேன், எனக்கு ஸ்னேகாவை ரொம்ப பிடிக்கும், தனியாக பேசணும்னு ஆசையாக இருக்குது. இல்லைன்னா அவங்களோட ரூமில் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது.
ம்
இப்படி நான் ஒரு ஊடகத்தில் சொல்கிறேன், ஒரு நடிகை த்ரிஷாவை எனக்கு பிடிக்கும் அப்படி சொன்னால் எனக்கு செருப்பு கழட்டி அடிப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? இல்லை பார்க்குறவங்கள என்ன நினைப்பான், என்னடா ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கான், நடிகைகள் பேரை சொல்லி கூட இருக்கணுன்றான், தோளில் கை போடணுன்றான்னு. மாநாடு போடுறாங்க. எனக்கு விஜய் நான் இருபத்தேழு வருஷமாக லவ் பண்ணுறேன், அவரோட நான் போய் சேர போகிறேன், நெத்தியில் இவ்வளோ பெரிய குங்குமம் வச்சுருக்கு, அப்போ கல்யாணம் ஆயிருக்கு, அதையும் கேட்குறாங்க.
இன்னொரு பொம்பளை என் புருஷனை காட்டலாம். இது வந்து அவங்க பேசுனது கூட வந்து அவங்க பலவீனம், அவங்க ஒரு பக்குவப்படலைன்னு கூட விட்டுறலாம். இதை கண்டித்து இல்லை இப்படி பேசாதீங்க அப்படின்னு புஷி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனோ இந்த நிர்மலோ விஜயோ சொல்லியிருக்கிறாங்களா?
இல்லை, இப்போ அவங்க கட்சியை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை தான் ஆரம்பிப்பாங்க.
இதை பேசாமல் நீ எப்படி பலப்படுத்துவ?
ம்.
இப்போ நான் பேசினா அது எங்கள் இப்போ சீமான் சும்மா இருப்பாரா? நான் இப்படி பேசுனேன்னா சீமான் சும்மா இருப்பாரா? த்ரிஷாவோட கூட இருக்கணும், இல்லை எனக்கு அந்த ஐஸ்வர்யா ராயை பிடிக்கும், அடுத்தவன் பொண்டாட்டியை பிடிக்கும், இப்படி நான் லூஸ் மாதிரி நான் பேசினேன் அப்படின்னா சீமான் சும்மா இருப்பாரா? என்னடா யாரா அவன் என்ன பொறுப்பான தட்டி தூக்கு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஒரு மண்ணும் பண்ண மாட்டேன், ஒரு ஊடகத்தையும் சந்திக்க மாட்டேன். வளர்ச்சி வளர்ச்சின்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் இல்லை தொண்ணூறு சதவீதம் ஓட்டு வந்து இவங்க ஜெயிச்சாலும் மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க தீய சக்தின்றது கண்ணு கூட கண் கண் கூட தெரிஞ்சிடும்.
இல்லை, ஒருவேளை இந்த கொள்கை கோட்பாடை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய வாக்கு வங்கியை இன்னும் சந்திக்காமல் இருக்குது அப்படின்னா.
வேற என்ன கொள்கை கோட்பாடு வேணும்?
இல்லை, தமிழ் மண்ணை காப்போம், தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒன்றே ஒன்றை தவிர மக்களுக்கான விஷயங்கள் இப்போது ஒன்றும் இல்லை.
ம் ம் மக்களுக்கான விஷயம் தானே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
விஜய் சைட்லேருந்து கொடுத்த இப்போது இப்போ கொடுத்த விஷயங்கள் கூட பரவலாக அது தவறாகவே பார்க்கப்பட்டாலும் கூட வெளியில் மக்கள் சைட்லேருந்து மக்களுக்காக இந்த இந்த விஷயங்கள்லாம் எடுக்கணும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு இல்லையா?
ம் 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 என்ன சொல்லியிருக்கிறாரு சீமான் அண்ணன் கேட்ட மாதிரி என்ன காரணம் என்ன சொன்னார்?
அதோட கம்பேர் பண்ணுறப்போ
வீட்டுக்கு ஒரு டூ வீலரு பெட்ரோல் எவன் கொடுப்பான்? இப்போ நீங்கள் நம்ம போக்குவரத்து நெரிசலில் இப்போவே சென்னையில் நடமாட முடியல. மெட்ரோ ரயில் அது இது என்னென்னமோ ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்கு. இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் நீங்கள் செத்து உங்கள் புள்ள வந்தாலும் சென்னை வந்து ஆன் டெவலப்மெண்ட் தான், கன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஆன் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. கடல் மூழ்கிற வரைக்கும் சென்னையை கட்டிக்கிட்டே இருந்து ஏமாற்றுவாங்க, வேறு எந்த ஊரையும் வளர்க்க மாட்டாங்க. சரியா? அதனால் என்ன வண்டி கொடுப்பேன் இல்லை வேறு எதை கொடுப்பேன், என்ன திட்டம் இது? திட்டம்னா கொள்கை என்ன? இந்த இந்த மக்கள் இது மூலமாக இத்தனை பேர் முன்னேறிடுவான், இத்தனை பேருக்கு கல்வி வரை கொடுத்துரும்.
அதான் சொல்கிறாங்களே, எல்லாருக்கும் எல்லாம், எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எதான் எங்களோட கருத்து.
அது எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சது தானே.
ம்.
நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எவனும் சொல்லலை, திருக்குறள் தான். நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி யாரும் சொல்லலை, நீ எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சது தானே. ஐடி கார்டு கலர் எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சது, கொடி எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சது. சரி, ஏதோ தம்பி வரான்னு அண்ணன் கம்முன்னு தான் இருந்தார், பேசுவான்னு பார்த்தா இப்போ திராவிடமும் ஒன்று கண்ணு. சரி, இப்போ வந்து நவம்பர் இருபத்தி ஆறு வந்து நீ நாகப்பட்டினத்துலேயே எங்கேயோ பேசுகிறப்ப வந்து தலைவர் பேர் பிரபாகரன் பேரை சொல்லாமல் ஈழத்தமிழர்களையும் நம்ம பார்க்கணும், தலைவன் இல்லாத அனாதைகளாக இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். அவரோட பிறந்தநாள் நவம்பர் இருபத்தாறு வந்துச்சு, ஏதாவது வாழ்த்து செய்தி இல்லை, அதை கொண்டாடுங்கடா கட்சிக்காரன். ஜெயலலிதா படம் போட்டு செங்கோட்டையன் வந்தால் நாங்கள் அனைவரையும் வரவேற்போம். ஏன் உன் கட்சியில் பிரபாகரன் படம் இல்லை? வச்சுக்கோவே, ஜெயலலிதா வச்சுக்கிற, கருணாநிதியை வச்சுக்கிற, நாஞ்சில் சம்பத்தை வச்சுக்கிற, வரவன் போகிறவனெல்லாம் வச்சுக்கிறியே. அப்போ நீ ஒரு இழிவான அரசு.
நாம் தமிழர் தான் இந்த பக்கம் வரமாட்டேன் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லியாச்சு.
நாம் தமிழர் வர வேணாங்க. ஏடிஎம்கே வந்துச்சு அவங்க கட்சிக்கு வரல. அப்புறம் ஜெயலலிதா படத்தை செங்கோட்டையன் அதை தூக்கி போட்டு வான்னு சொல்ல வேண்டியதானே.
இப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் வந்திருக்காருல்ல, செங்கோட்டையன் வந்திருக்காருல்ல.
செங்கோட்டையன் ஒருத்தன் தானே வந்திருக்கிறாரு, ஜெயலலிதா தூக்கி போட்டு வாடா, நீ வேணா அண்ணா போட்டோ வச்சுக்க, உன் கட்சியிலே அண்ணா கொடியில் இருக்கிறார், பழைய கட்சியில் இருக்கிறார், அண்ணா போட்டோ வச்சுக்கன்னு சொல்ல வேண்டியதானே. யார் வேணா வரும்.
ஏற்கனவே தலைவர்கள் தானே, அதுக்கு அவங்களே செங்கோட்டையன் சைட்லேருந்தே சொல்லியிருக்கிறாரு, அம்மாவோட படமோ இல்லை அண்ணாவோட படமோ எம்ஜிஆரோட படமோ இவங்க தலைவர்கள், அதனால நாங்கள் வச்சுக்கிறதுல தவறு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ம் ம் என்ன தலைவர்கள்? அப்போ அந்த கட்சியிலே ஏடிஎம்கேல போய் விஜய் சேர்ந்துடலாமே, அப்புறத்துக்கு தனியாக கட்சி ஆரம்பித்தேன். அதனால் இது வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்குது. இந்த ரசிகர் கூட்டம், இந்த சிக்மன் ஃப்ராய்டு உளவியல், அவர் தான் உளவியல் ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா ஆங்கிலத்தில் லிபிடோ எனர்ஜின்னு, ஜஸ்ட் செக்ஸ் எனர்ஜி அப்படின்னு.
ம். ம்.
இப்போ ஒரு மனிதன் வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அடப்பட்ட கோழியாக ஒரு இருண்ட ஒரு இருட்டடைப்பில் இருந்தான் அப்படின்னா அவனுக்கு என்ன உணர்வு இருக்கும்? அமனமாக இருப்பான், திடீர்னு ஓடுவான், ஆடுவான், குதிப்பான். அது போல தான் அந்த உணர்வு, ஒரு லிபிடோ எனர்ஜி, ஒரு செக்ஸ் எனர்ஜி, அவ்வளோதான். இது எல்லாருக்கும் தேவை. அந்தந்த காலத்தில் அந்தந்த பருவத்தில் அறுவடை செய்கிறதுக்கு, இனப்பெருக்கத்துக்கு, நம்ம குடும்ப கட்டமைப்புக்கு இந்த பாலியல் உணர்வு நம்மளுக்கு எல்லாருக்கும் தேவை, உள்ளுக்குள்ளே இருக்கும். அது முழுக்க அந்த உணர்வாகவே இருந்தால் எப்படிங்க அது? இப்போ ஊரே அமனமாக இருக்குன்னா நீங்களும் அமனமாக இருப்பீங்களா? அதை தான் இப்போ எல்லாம் சொல்ல வரீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வளரல வளரல இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கோம். இப்போ விஜய் பர்சன்டேஜ் என்ன? இல்லை ஓட்டுன்னு இல்லை, என்ன வச்சிருக்கிறாரு? இல்லை ஏதாவது கருத்து கணிப்புனா சும்மா இந்த ஊடகம் ஆளுக்கு ஆள் ஒன்று போனாங்க. ஏதாவது கான்கிரீட் எவிடன்ஸ், அவர் எழுச்சி, அவர் புரட்சி ஏதாவது இருக்கா? இல்லை, கிடையாது. அதை தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
ஓகே. அரசியல் அனுபவம் இல்லாத இளைஞர்களை தாவிக்க ஈர்க்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது இல்லையா?
அது என்ன மாற்றி இருக்கிற?
இல்லை, இனிமே தானே மாற்றணும். இப்போ இப் இப்போதான் ஈர்ப்பது அப்படிங்கிறது இன்னும் ஒரு அரசியல் களத்தை நம்ம பார்க்கல.
எப்போ ரெண்டு மாநாடு முடிஞ்சிருச்சுங்க, ரெண்டு மாநாடு முடிஞ்சிருச்சுங்க, ரெண்டு மாநாடு முடிஞ்சிருச்சு, மூணு மாநாடு நடத்த போகிற கட்சி எப்போ ஆரம்பிச்சுன்னே தெரியாமல் திடீர்னு மூணு முதலாம் ஆண்டு கொண்டாடினேன், எல்லாம் பண்ண எப்போ மாற்ற?
அதுக்கு உண்டான சேர்க்கைகள் நடந்துகிட்டே இருக்குது.
ஏதாவது ஒரு அறிக்கை, சிம்டம்ஸ். இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து தொடக்கத்தில் வரப்பெல்லாம் வந்து புகை பிடிக்கிற பழக்கத்தை விடுங்க, மது பழக்கத்தை வந்து கூட்டத்தில் யாரும் குடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, வீர வணக்கம் உறுதிமொழி செய்யணும், இந்த அதிமுக திமுக மாதிரி மாலைகள் திராவிட கட்சிகள் மாதிரி அம்மா வாழ்க, புரட்சி தலைவி வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, கருணாநிதி வாழ்க, இதை மட்டுமே சொல்லிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஒரு தெருமுனை கூட்டம் போட்டாங்கன்னா அப்படிலாம் எந்த பு புகழ்ச்சியும் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனையும் க தமிழ் தாய் வாழ்க இதுதான் புகழணும், சீமான் அண்ணனை கூட நீ வந்து இப்போ அவ்வளோ புகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு தான் ஒரு விதிமுறை. அப்போ இவ்வளோ விதிமுறைகளை போட்டு ஒருத்தன் கட்சிக்குள்ளே வரான். ஒரு கம்பெனி கம்பெனி கூட எடுத்துப்போமே, ஒரு தொழிலுக்கு போகிறோன்னா ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்க மாதிரி இது பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இது ஒரு ஸ்ட்ரக்சர், இப்படி தான் இருக்கணும் அந்த கட்சிக்குள்ளே வந்தால் அப்படின்னு இருக்குது.
ம்.
இங்கே என்ன இருக்குது?
இல்லை, நம்ம நாம் தமிழர் கட்சியோட மேம்பாடை பற்றி நம்ம பேசவே இல்லை.
ம் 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 ம்
தாவேகாவோட மைனஸ் பற்றி தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். குறைகள் மட்டுமே தான் நம்ம சுட்டி காட்டிகிட்டே இருக்கோம்.
ஏங்க அவங்கள நீங்கள் கம்பேர் பண்ணுறதுனால ம்
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய தவெக இப்போ இந்த இந்த ஸ்டாண்ட் இப்படி தான் பார்க்கப்படுது.
ம்
ஆனால் ஒரு நல்ல அரசியல் அனுபவம் உள்ள இளைஞர்களை நாம் தமிழர் கட்சி தவற விட்டுருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
இவ்வளோ மேடைகள், இவ்வளோ பேச்சுக்கள், உணர்ச்சி வசமான அவ்வளோ பேச்சுக்கள் நாம் தமிழர் சைட்லேருந்து யா சீமான் பேசட்டும், இல்லை அதில் உள்ள யார் வேணாலும் பேசட்டுமே, ஒரு கூட்டம் கூடுனுச்சுன்னா அந்த கூட்டத்தில் எந்த கட்சிக்காரவங்களாக இருந்தாலும் நின்று கேட்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா ஈவன் நானே எத்தனையோ மீட்டிங்ஸில் நான் நின்று கேட்டிருக்கேன். ஆனால் நான் தம் நாம் தமிழர் கட்சிக்கு சேர்ந்தவன் கிடையாது.
ம் சரி. ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஈர்க்கக்கூடிய பேச்சுக்கள் மட்டுமே தான் இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய பேச்சுக்கள் மட்டும்தான் நாம் தமிழர் இருக்குது. ஆனால் இங்கே செயல்பாடுகளில் இங்கே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதான நாம் தமிழர் மேலே வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்குது.
ம் சீமான் அண்ணன் எவ்வளோ நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு?
நான் கேட்குறேன், அரசியல் தலைவர்கள்லாம் பட்டியல் இடுவோம். ஸ்டாலின் எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு? உதயநிதி எத்தனை நாள் ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு? அதாவது போராட்டம் பண்ணி. சரி, ஸ்டாலினாவது மிசால இப்போ தேட்டரில் போனார், அவர் கதை ஏதோ கச்சா முச்சான்னு வருது, சரி ஏதோ ஜெயிலுக்கு போனாருன்னு வச்சுப்போம். உதயநிதி ஏதோ மக்கள் போராட்டம் பண்ணி ஏதோ பண்ணியிருக்கிறாரா?
இல்லை, இப்போ ஜெயிலுக்கு இப்போ ஒரு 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 கட்சி தலைவர் இல்லை.
வைகோ ஐயா விடுங்க. இதில் போராட்டம் போராட்டம் மக்களில் கீழே இருந்து வரப்போ சிறையெல்லாம் சந்திக்கணும்.
ம்
ஆளுங்கட்சியை எதிர்க்கிறோம் அப்படின்னாலே சிறையை சந்திக்கணும். திருமாவளவனே சந்திச்சதில்லை சிறையை, வைகோ சந்திச்சிருக்கிறார்.
ம்
ஒன்று ரெண்டு பேர் தான். அப்போ இந்த மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சி எதுக்கு போராடல? வெறும் உணர்வு ரீதியாக பேசுது, உணர்வு ரீதியாக பேசுதுன்னு சொல்கிறீங்க. எத்தனை மாநாடு பொதுவாக போட்டிருக்கிறோமே ஒழிய பாரா போராட்டம். இந்த ஏழு பேர் விடுதலை இருக்குல்ல, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில், அது யார் ஆரம்பித்தது, யார் முன்னெடுத்தது?
ம்
மூணு பேருக்கு தூக்குன்னு உறுதி செஞ்சதை தடை செய்கிறதுக்கு போராடினது யார்? நாம் தமிழரோடு சேர்ந்து எல்லாரும் தமிழ் தேசியவாதிகள்லாம் போராடினாங்க ஜெயலலிதாவுக்கு. அப்போது இவ்வளவு காரியங்களை முன்னெடுத்து ஒரு தேர்தல் அரசியலில் மட்டும் வெற்றி பெற முடியல. சின்ன சின்னதாக கவுன்சிலர் அந்த ஓ அங்கங்கே வந்திருக்கு, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி எல்லா மக்கள் மத்தியில் இவ்வளோ போராட்டங்களை பண்ணி எல்லாம் வந்துட்டா உளவியல் போராட்டமே கொண்டு வந்தோம்ல. ராஜீவ்காந்தி கொலை வழக்க பொண்டாட்டியோட படுக்கையறையில் கூட பேச முடியாது. ஏ வாய மூடு, ஏ பிரபாகரனா விடுதலை புலியா, அதெல்லாம் உடைச்சது யார்? விஜய் மாதிரி வந்துட்டு கச்சா முச்சான்னு எழுதி கொடுத்ததை பத்து நிமிஷம் படிச்சுட்டு போகிறதா? புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக நடக்கும். டிரான்ஸ்ஃபர்மேஷன், மனமாற்றங்கள், போராட்டங்கள், இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக மாற்றம் கொண்டு வரும். காலங்காலமாக ஊறி போனவங்க இல்லைன்னா வந்து புதுசாக வர அரைக்குறை ஆர்வ கோளாறுகள், இதெல்லாம் மாற்றம் பொறு பொறுமையாக தான் வரும்.
இல்லை, மாற்றம் மாற்றம்னா எவ்வளோ நாட்கள் மாற்றம்?
இது விதைக்கிறத வச்சுப்போம்.
இப்போது நாம் தமிழர் கட்சியில் உள்ள நபர்களே இந்த மாற்றம் மாற்றம்னு ரொம்ப நாள் காத்திருந்து வெறுத்து போய் மற்ற கட்சிகளில் இப்போ ரீசெண்டாக நிறைய நபர்கள் இணையிறதை நம்ம பார்க்குறோம்.
ம் ம் பழசு இந்த இது.
அப்போது ஏற்க ஏற்கனவே உங்களுக்கு வாக்கு வங்கிகள் கம்மியாக இருக்குது, பல வருடங்களாக அரசியலில் தொடர்ந்து இருக்கிறீங்க. அப்பையும் இப்போ வரைக்குமே தனிச்சு தான் நின்று போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்மெடுத்து வைக்கிறீங்க. ஆனால் இது வெற்றிக்காக அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி என்ன, நாங்கள் ஒரு அரசியலில் இருக்கிறோம், நாங்கள் இப்படி இப்படி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியே காட்டுற மாதிரியே தானே இருக்குது அது.
ம் இருக்கட்டும், அப்படி கூட நீங்கள் நினச்சிக்கங்களேன்.
ம் அப்புறம் எதுக்காக மக்களுக்காக ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு உள்ளார வர நீங்கள்
வெற்றினா தெரியல, வெற்றிக்காக இல்லைன்னு சொல்லலை, மக்களுக்காக சேவை செய்யலைன்னா என்ன செய்யலை? நாங்கள் என்ன செய்யலை?
என்ன செஞ்சிருக்கீங்க?
எத்தனை போராட்டம்? இப்போ காவிரி நீருக்கு நாங்கள் போராடலையா?
போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி
ம் என்ன செய்யணும்? நாங்கள் அரசு கவர்மெண்ட் சீமான் கையெழுத்து போட்டால் எல்லாருக்கும் வீட்டுக்கு அஞ்சாயிரம் செக்கு கொடுப்போம், வெள்ள நிவாரணத்துக்குன்னு ஏதாவது வசதிகள் இருக்கா?
ம்
திருடின திமுகவை கேட்க மாட்டீங்க, அதிமுக கேட்க மாட்டீங்க. போராட்டம் தான் செய்ய முடியும் எங்களால். போராட்டம் செஞ்சுருக்கிறோம், பல போராட்டங்களை போய் முன்னின்றுக்கிறோம், மக்களோட மக்களாக நின்றுருக்கிறோம். மழை வெள்ளங்கள் வரப்போ அங்கே போய் மக்களுக்கு நிவாரணப் பொருள் எங்களால் முடிஞ்சதை திரட்டி கொடுத்துருக்குறோம். எல்லா புயலில் பாதிக்கப்பட்டவங்களையும் களப்பணி மருத்துவ முகாம்கள் நடத்தியிருக்கிறோம். எங்கே விஜய் பிடுங்கினாரா இல்லை வேறு எவனாவது வந்து செஞ்சானா? இங்கே அரசு செஞ்சுருக்கோம், பேருக்கு அவங்க செஞ்சு தான் ஆகணும். வேறு யாராவது தனிப்பட்ட முறையில் வந்து செஞ்சாங்களா? திமுகவில் எத்தனை எம்எல்ஏ மத்திய அரசு எதிர்த்து போராடினதில் இந்த திரு துரைமுருகன், பொன்முடி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மறியல் பண்ணாலே ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? வரலாறு இருக்கா?
அப்போ நாங்கள் தான் காலங்காலமாக போராடணுமா? அப்போ நாம் தமிழர் போராடும், அடி வாங்கும், சிறைக்கு செல்லும், எல்லாம் பண்ணோம். இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ப டோப்பா மண்டையை மாட்டிக்கிட்டு இல்லைன்னா விளம்பரத்தில் வந்துக்கிட்டு சினிமாவில் நடித்ததை வச்சுக்கிட்டு இரநூறு கோடியை விட்டுட்டு வராரு. இரநூறு கோடி நியாயமான சம்பளமா? இப்போ ரஜினிகாந்த் வாங்கினதா இருக்கணும், சினிமாவில் கதாநாயகர்கள் வாங்குற சம்பளம் சொந்த உழைச்சி சொந்த உழைப்பில் வந்தார், நியாயமான சம்பளமா கதாநாயகர்கள் வாங்குறது?
அது அவங்கவுங்க ஃபீல்டை பொறுத்து இருக்குது. அது டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நியாயமான சம்பளங்கிறத நம்ம அதை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை.
டாக்டர் ஆகட்டும் இன்ஜினியர் ஆகட்டும், அது எப்படிங்க? எங்க பல கோடி பல கோடி அது வந்து அது ஒரு பெரிய தொழில் தான். அது க கள்ள தொழிலாக இருக்கட்டும், எதுவுமே இருந்துட்டு போகுது. மற்றவங்களாம் லைட்டு மேனு, அங்கே உழைக்கிறவன், மற்ற துணை நடிகர்கள்லாம் என்ன சம்பளம் வாங்குறாங்க? அப்போ என்னமோ அவர் மட்டும்தான் உழைச்ச மாதிரி மற்றவங்களாம் உழைக்காத மாதிரி தியாகம் செஞ்சிட்டாரு அப்படின்னா தனிப்பட்ட ரீதியாக நான் பேச வரல. அது அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு திருட்டுத்தனம். அரசியல்னு வந்துட்டேன், அப்போ நீ என்ன நீ என்ன கற்றுக்கிட்ட, நீ என்ன உங்கள் தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு இருக்குது. உனக்கே ஒன்றும் தெரில. உனக்கே இப்போ செங்கோட்டையனோட வரலாறு தெரியுமா? இப்போ எல்லாரும் நாம் தமிழர்லேருந்து எல்லாரும் எடுத்து பேசுகிறாங்க. அது ஒரு பூம்பு மாடு, ஜெயலலிதா வச்சிருந்த அடிமைகள் ஆயிரம் அடிமைகள், அதுவும் ஒரு அடிமை. உண்மை தானே? ஜெயலலிதா வந்து டயரை பார்த்து கா உளுந்துரு சாஷ்டாங்கமாக உழுவுறவங்க தான் கூட வச்சுருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the piece யார்? செங்கோட்டையன். ஒன்றும் பெரிய புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தவர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ எம்ஜிஆர் கூட வந்து சத்துணவுன்னு காமராஜர் ஆரம்பித்தார். எம்ஜிஆர் அதில் ஒரு முட்டையை போட்டார். மதிய உணவு காமராஜர் ஆரம்பித்தார், சத்துணவுன்னு எம்ஜிஆர் ஒரு முட்டையை போட்டார். சரி, ஏதோ ஒன்று பண்ணார்ல. இவங்க என்ன பண்ணது ஏதாவது இருக்கா? செங்கோட்டையன் ஏதாவது புரட்சிகரமாக ஏதாவது பண்ணது இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த புரட்சிகரமாக பண்ணது அப்படிங்கிறது நீங்கள் அதிகபட்சமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொல்ல போகிறது பல்வேறு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்தோம் அப்படின்னு தான் அதிகமாக முன்வைக்கிறீங்க.
ம் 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 ம்
இந்த போராட்டங்கள் அடையாளப்படுத்துறதுக்காக மட்டுமே நடத்தப்படுற போராட்டங்களாக இருக்கே தவிர இதுலேருந்து இதுலேருந்து என்ன பலன் அடைஞ்சிங்க, மக்களுக்கு இதனால என்ன பலன் அடைஞ்சாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது இல்லையா?
ஏம்மா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு காக்கணும். எங்க இவ்வளோ நாள் போராடாமல் சூடு சொரணை இல்லாமல் இல்லைன்னா வந்து கொஞ்சம் பேர் போராடி அப்படி பல பேர் காவு கொடுத்துருப்பாங்க எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும். அப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு காட்டுறதே பெருசு இல்லைங்க. இப்போ இத்தனை மாநாடு நாங்கள் போட்டோம்னா மலைகளுக்கு ஏன் போடுறீங்கன்னா, இங்கே மலைகள் வந்து உடைக்கப்படுது, இவங்க காலங்காலமாக வந்து நம்ம இயற்கை வளங்களை சூறையாடுறாங்க, கடலில் வந்து குப்பையை கொட்டுறானுங்க, அதுக்கு ஒரு நெறிமுறையே இல்லை, மீன் வளம் பாதிக்கப்படுது, இயற்கை வளம் பாதிக்கப்படுது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு மக்களுக்கு வந்து எடுத்து காட்டுறோம்.
எடுத்து காட்டுனீங்க மாற்றம், அதனால என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு?
ம் அது ஏங்க வருங்க. அப்போ எல்லாம் உடனே என்ன வரும்? இப்போ கருணாநிதி என்ன வந்து இப்போ அவர் என்ன பதினெட்டு வயசுல எம்எல்ஏ ஆகிட்டாரா? திமுக அண்ணாதுரை எவ்வளோ போராட்டம் பண்ணி தானே வந்தாங்க. அவங்க ராபின்சன் பூங்கால ஏதோ கூட்டம் போட்டாங்கன்னா அந்த கூட்டம் போட்டு அடுத்த நாளே மக்கிய நாளே முதல் அண்ணாதுரை முதலமைச்சர் ஆகிட்டாரா?
நாம் தமிழர் கட்சி எத்தனை வருடங்களாக அரசியலில் இருக்கு?
எங்கே பதிமூணு வருஷம் ஆகுது.
சரி, இந்த பதிமூணு வருஷம் இந்த பதிமூணு வருஷத்தில் இது வரைக்கும் எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்திருப்பீங்க?
ஆ பதின பதிமூணு பண்ணு. ம் எல்லாமே எல்லா பிரச்சனைக்கும் மக்களுக்கு முன்னின்று இருக்கிறோம்.
ஒரு அப்ராக்சிமேட்டாக எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்திருப்பீங்க?
அது கணக்கு நம்மளுக்கு தெரில. ஆ நேரில் ஆ
ம் இவ்வளோ போராட்டங்கள் முன்னெடுத்திருக்கிறதுல, ஆமாம், நாம் தமிழர் கட்சி மூலமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம், இதன் மூலமாக மக்கள் இந்த விஷயத்தில் பயனடைஞ்சிருக்கிறாங்க, இதனால அரசு இதை முன்னெடுத்து இதை மாற்றுனுச்சு அப்படின்னு எங்கேயாவது ஒரு குறிப்புகள் இருக்கா?
இல்லை.
எந்த போரா எந்த போராட்டங்கள்னால மக்களுக்கு நாங்கள் எடுத்த இந்த போராட்டத்தினால தான் இந்த ஒரு தீர்வு கிடைச்சிச்சு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியால் சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
என்னது அரசு? ம் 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 நிறையா இருக்குங்க,
சொல்லுங்க, சொல்லுங்க.
நிறையா இருக்குது. இல்லை இல்லை இப்போதைக்கு சட்டுன்னு கேட்கறதுனால நம்ம எல்லா எத்தனையோ போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் பண்ணி தடுத்து, இப்போ கன்னியாகுமரியிலலாம் வந்து மலைவள கொள்ளை லாரியை தடுத்து நிறுத்தி அந்த அதிகாரிகளை வர வச்சு அதை அரெஸ்ட் பண்ணி வண்டி வண்டி மேலே கேஸ் போட்டு அந்த அதிகாரி எவன் திருடுறானோ. இப்போ வந்து நீதிபதி வந்து மதுரை கோர்ட்டில் வந்து என்ன சொன்னாருன்னா, நாம் தமிழர் பிரச்சனையை கலப்புனதுக்கு பிறகு தான் இத்தனை லோடு பத்து சக்கர லாரியில் இத்தனை ஒரு நாளைக்கு இத்தனை அள்ளி அள்ளிட்டு போகலான்னு திருடுறதுக்கே வழி வகுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த ஓரளவு எண்ணில் அடங்கா பல கொள்ளைகள் போகிறப்ப நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்து, அப்புறம் மருத்துவ கழிவுகள்லாம் வந்து எல்லையோர கேரளாவிலேருந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து வந்து இங்கே கொட்டினாங்க, திருநெல்வேலியில் எல்லா ஊர்லேயும் கொட்டினாங்க. தடுத்து நிறுத்தினது யார்? அது அப்புறம் சண்டையை பிரச்சனையை உண்டாக்கி அதை தடுத்து நிறுத்தினது யார்? அப்போது இது போல் இப்போ இப்போ பல பிரச்சனைகள் வட மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் எல்லாமே பிரச்சனைகளை பார்க்குறப்ப இன்னும் நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப எடுத்து சொல்லி பல போராட்டங்களை வென்றுக்கிறோம். வென்றுக்கிறோம்னா அரசு செஞ்சிருக்கு. இப்போ வந்து பனைன்றாங்களே, சீமான் எவ்வளோ நாளாக கத்திக்கிட்டு இருக்கிறார். இப்போ பனை வாரியம்னு அமைச்சாங்க. யார் சொல்லி ஆரம்பித்தாங்க? திருமாவளவன் சொன்னாரா? இல்லை கூட்டணியில் இருக்க வேறு எவனா சொன்னானா? சீமான் தான் வந்து நான் வந்தால் பனை விதை ப பனைகள் எத்தனை இருக்கும், பசுமை சோலையாக மாற்றுவேன் தமிழ்நாட்டை அப்படின்றப்ப பனை வாரியம்னு ஒன்று அமைச்சாங்க. இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்.
ம்.
அதுபோல் பல பிரச்சனைகளை நாங்கள் முன்னெடுத்து போகிறப்ப இயற்கை விவசாயம், அன்பு சோலைன்ற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு ஸ்டாலினுக்கு? அன்பு சோலைன்ற வார்த்தை ஸ்டாலினுக்கு எங்கேருந்து வந்துச்சு?
அன்புச்சோலைங்கிற ஒரு வார்த்தை சீமான் உருவாக்கிய வார்த்தையா? இல்லை இல்லை.
சீமான் உருவாக்கலை. அது உருவாக்கலைன்னா இல்லை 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 சொல்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி உருவாக்கின வார்த்தையா? இல்லை இல்லை.
அன்பு சோலைன்ற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு?
அன்புச்சோலை தமிழ்லேருந்து வந்திருக்கு, அவ்வளோதான்.
அன்பு சோலைன்றது தலைவர் பிரபாகரன் வந்து அங்கே போ போர் நடக்கிறப்ப அங்கே உள்ள முதியோர்களுக்கு வந்து செ செஞ்சோலை, அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு அன்பு சோலை, முதியோர்களுக்குன்னு சொல்லிட்டு அதை எல்லாம் பாதிக்கப்பட்ட போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக திறந்தார்.
ஆ.
அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சியோட வரைவில் நாங்கள் அன்பு சோலைன்னு வச்சுருக்கிறோம் முதியோர்கள் பாதுகாப்புக்கு. அதை காப்பி அடிச்சியா இல்லையா? நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களே.
நாம் தமிழர் கட்சியை பார்த்து திமுக காப்பி அடிச்சிருக்கு அந்த ஒரு டைட்டில.
ஆமாங்க, இதை சவால் விட்றேங்க. டைட்டு. அப்புறம் என்ன, அந்த பேரை எங்கேருந்து எடுத்த?
சரி.
அந்த பேரை எங்கேருந்து எடுத்த?
அன்புச்சோலைங்கிறது ஒரு பொதுவான பெயர். இதை நாம் தமிழர் கட்சி தான் வச்சு, அது நாம் தமிழர் கட்சி அதை சொந்தம் கொண்டாடணும்னு அவசியமே கிடையாது.
இவ்வளோ நாள் என்ன உனக்கு முதியோரை பற்றி உனக்கு எதுவும் பொத்திக்கிட்டு வரலையா? எங்க சொந்தம் கொண்டாடலைங்க, அந்த பேர் எங்கேருந்து வந்துச்சு?
ம்.
ஏன் என்னது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் சோலைன்னு வைக்கிறதுல என்ன ஆக போகுது?
ம்.
எங்கேருந்து எடுத்த அந்த அன்பு சோலைன்ற வார்த்தையை? அப்போது நீ நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வரோம், ரெண்டாயிரத்தி பதினாறு நாங்கள் சட்ட வரை இது தேர்தல் வரைவு வெளியிட்டதில் அதுலேருந்து காப்பிடிச்சது தான் இது உண்மை. அந்த வார்த்தை எங்கேருந்து வந்தது? இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழ போருக்கு முன்னாடி இங்கே உள்ள எந்த அரசியல் கட்சிகளாவது வீர வணக்கம் புகழ் வணக்கம்னு போட்டிருக்கிறாங்களா? வாழ்க ஒழிக இருக்குது அந்த வார்த்தைகள், வீர வணக்கம் புகழ் வணக்கம், அது வந்து புலிகள்கிட்ட வந்தது தான்.
அது நான் அது ம்.
அது அவங்க தான் அதிகமாக பயன்படுத்தினது வீர வணக்கம்.
இந்த கையை உயர்த்தி சொல்கிறது, இந்த நெஞ்சில் உறுதிமொழி எடுக்கிறதெல்லாம் அது வந்து நாங்கள் எடுத்தோம். நான் அண்ணா அந்த அவங்க செத்து போயிட்டாங்க, அழிஞ்சிட்டாங்க, நீங்கள் முழங்கணுன்னு நாங்கள் வந்து இல்லைடா நாங்கள் இருக்கிறோம், தமிழர் இருக்கிறோம்டான்னு அப்படியே படிப்படியாக பல இதெல்லாம் மாற்றங்கள் வந்தது. நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு தான் நாம் தமிழர் கட்சியில் மொபைல் நம்பரை பேனரில் போட்டு இப்போ எல்லாரும் அடிக்கிறான். ஏடிஎம்கே டிஎம்கே தவிர மொபைல் மொபைல் நம்பரை போட்டு இப்போ காங்கிரஸ்காரன் அடிக்கிறான், சர்ச்சைக்காரன், எல்லா எந்த இந்த ஜாதிக்காரன் எல்லாரும் பேனர் போட்டு அடிக்கிறான். ரெண்டாயிரத்தி ஒம்பது மொபைல் வந்த புதுசு அந்த இதில் எல்லார் கையிலையும் புழக்கத்துக்கு. அப்போ முத முதல்ல தைரியமாக துணிச்சலாக பதாகைகளில் தொடர்புன்னு போட்டு அடித்ததே நாங்கள் தாங்க. இந்த மாதிரி பேசணும்னா நிறையா இருக்குது. அதனால் இப்போ விஜய்ன்றவர் அவர் ஒரு கான்கிரீட்டாக ஏதாவது ஒரு அவர் கற்றுக்கிட்டு அவரும் வந்து அந்த மக்களை கற்று அந்த இளைஞர்களை கற்றுக்க வச்சுக்கணும், எப்படியாவது ஓட்டு வந்துடும், இவ்வளோ முட்டாளுங்க நம்ம கண்ணுக்கு தெரியுது, தீ குளிப்போம், எங்கள் தலைவர் மேலே கை வச்ச, எங்கள் தளபதி மேலே கை வச்ச, எங்கள் அண்ணன் மேலே கை வச்ச நாங்கள் ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற அந்த முட்டாள் ஜனம் இருக்கிறனால தானே அவர் மிரட்டினார். கரூர் சம்பவம் முடிஞ்சு நாலா நாள் அவர் வீடியோவில் பேசுகிறப்ப எவ்வளோ மிரட்டல் தோணி. இதே ஜெயலலிதா வந்தால் நேரம் அவர் ஜெயிலில் எந்த ஜெயிலில் இருப்பார்னு அவனுக்கும் தெரியாது. இவங்க ஒரு கோலை திராவிட திமுக, இவங்க தைரியமான ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல விஜய் மேலே? ஒரு ஒரு கண்டிப்பு இருந்தால் தானே அடுத்த கூட்டம் அவங்க ஒழுங்காக நடத்துவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு நாள் தலைமறைவாக இருந்தாங்க பிஜேபி அப்படி இப்படின்னு டெல்லி கில்லி சிபிஐ கிபிஐனாங்க, திரும்ப வந்தாங்க பாருங்கள், ஆல்டர் ஆகிட்டாங்க. ஒரு கண்டிப்பு இருந்தால் தான், ஒரு வழக்கு இருந்தால் தான், ஒரு அபராதம் இருந்தால் தான், ஒரு தண்டிப்பு இருந்தால் தான், நீங்கள் இது பண்ணக்கூடாது, உங்கள் மேலே தண்டனை, நீங்கள் ஆறு மாதம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு வச்சா தான் அவங்க திருந்துவாங்க. இப்போ பாருங்கள், புதுச்சேரியில் போய் கூச்சமே இல்லாமல் அனுமதி கேட்குறாங்க ரோட் ஷோக்கு. என்ன பாதுகாப்பு வச்சிருக்கிற நீ? அவங்க தெளிவாக வந்து எங்களுக்கு பாதை அவ்வளோ பெருசாக தமிழ்நாடு மாதிரி பெரிய வழியெல்லாம் கிடையாதுப்பா, அதனால் சின்ன பாதைகள்ப்பா போப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்போ எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாமல் இப்படி ஓடுறாங்க. இவர் மேலே கை வச்சா ஓட்டு போயிருமோன்னு, இந்த ரசிகர்கள் ஓட்டு போயிருமோன்னு திமுக பயப்படுது. தைரியமாக நடவடிக்கை எடுத்தோம்னா விஜயும் ஓரம் கட்டி போயிடுவார்.
நிச்சயமாக நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்து மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.